அன்பு சொந்தங்களே, அடுத்தபடியாக இந்த உற்சவமூர்த்தி என்ற சிலைக்குள்ளே பஞ்சலோக சிலைகளை, ஐம்பொன் சிலைகளை செய்யக்கூடிய ஆச்சாரிகளிடம் சென்று சில மக்களை உடனே வைத்துக்கொண்டே கேட்டேன். அப்பா, நீ செய்கிற இந்த உற்சவமூர்த்தி, இதில் கடவுள் இருக்கிறாரா? இதில் கடவுள் இல்லைங்க, கடவுள் இது கிடையாது, இப்படியெல்லாம் கடவுள் இல்லை, இப்படி செய்ய சொல்கிறாங்க, எனக்கு ஆர்டர் பணம் வருது செய்கிறேன், அவ்வளோதான் கண்டி, இதில் உண்மையிலே கடவுள் கிடையாதுன்னு எனக்கு தெரியும். இதை தான் வள்ளலார் சொல்கிறார். சிறு வயதிலே மரப்பாச்சி பொம்மையை வைத்துக்கொண்டு அம்மா அப்பா விளையாட்டு விளையாடணும். இப்போது பெரியவர்களான பிறகு அதே விளையாட்டை முட்டாள்தனமாக விளையாடி கொண்டிருக்கிறோம். உண்மையில் நாம் அறிவிலிகள்னு சொல்கிறார். அப்போ சின்ன வயசில் விளையாடணும், இப்போ வயசான பிறகு பெரியவனான பிறகு கூட என்ன பண்ணுறோம், திரும்பவும் இந்த உற்சவமூர்த்தி தோளில் சுமந்துட்டு பத்து பேர் நாலு பேர் தோளில் சுமந்து மேலேயே ஐயரும் உட்காந்துப்பார், அவரையும் தேக்கு தூக்கி சுக சுமக்க வேண்டியது, கொண்டு போக வேண்டியது, அது ஒன்றும் பண்ணாது. இதாவது கல்லிலும் தராவிலும் சிவந்த ஜாதி லிங்கத்திலும் சிவம் இருப்பது இல்லையே சிவாக்கியர். இந்த மாதிரிலாம் பொம்மையெல்லாம் கடவுள் கிடையாதுப்பா, இதெல்லாம் கடவுளே கிடையாது. கடவுள் என்பது உனக்குள் கடந்து உள்ளே இருப்பதனால் அவன் கடவுள். உள்ளே சி உயிர் இருந்தால் சிவம், உயிர் இல்லையே சவம். ஆகவே கடவுள் உனக்குள் இருக்கிறான், நீதான் கடவுளுடைய பிள்ளை என்று சித்தர் பெருமக்கள் சொல்கிறாங்க.